இன்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டம் இருபது இடத்துல hydrocarbon திட்டம் தொடங்குவதாக இன்றைக்கு பத்திரிகையிலே செய்தி வந்துள்ளது. அதுல சியா கமிட்டி இன்றைக்கு மாநில அரசுக்கு சம்பந்தப்பட்டது. இருபது இடத்துல ராமநாதபுரம் இடத்துல ராமநாதபுரம் மாவட்டத்தில் hydrocarbon திட்டம் தொடங்கப்படும் என்று தெரிவித்தவுடன் நான் இதை தெரிவித்தேன், இதை கண்டித்தேன். உடனடியாக hydrocarbon திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக எழுச்சி பயணத்தின் போது குரல் கொடுத்தோம். உடனடியாக இப்போ இருக்கின்ற நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் மறுப்பு தெரிவித்தார். இது எங்களுக்கு தெரியாத சிஏ கமிட்டி இன்றைக்கு இதற்கு அனுமதி கொடுத்து விட்டது, உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு இது ரத்து செய்யப்படும் என்று தெரிவித்தார். ஆனால் இன்றைக்கு பத்திரிகையில வந்திருக்கின்ற செய்தி இது ரத்து செய்யவில்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் hydrocarbon திட்டம் தொடங்குவதற்கு அங்கே ராட்சத எந்திரங்கள் கொண்டு போய் நிறுத்தப்பட்டு அந்த பணி துவங்குகின்ற பொழுது அங்கு இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் தடுத்து நிறுத்தி இன்றைக்கு அந்த பணி நிறுத்தப்பட்டுகின்றது.